நிறைய ப்ரோக்ராம்ஸில் பார்த்துட்டோம் இல்லையா? நிறைய ஸ்பீச்சஸ் பண்ணாங்க, நிறைய பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க. எல்லாமே பே எல்லாமே எதை சூழ்ந்து இருந்தது அப்படின்னா அவருடைய சில ந- அஹ் அவர் செஞ்ச சில செயல்கள் பற்றி தான் நம்ம பா பார்த்தோம் இந்த ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாம். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் டீச்சர்ஸ் கேட்டுட்டாங்க. எல்லாருக்கும் இப்போ அது மைண்டில் நல்லா ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு யாருடைய பிறந்த நாள், அவர் என்ன பண்ணாரு, எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும் அவர் என்னெல்லாம் பண்ணினாரு அப்படின்னு இல்லையா? அவர் வந்துட்டு நம்ம நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் அணை கட்டினாரு, ஸ்கூல்ஸ் கட்டினாரு, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த மாதிரி நிறைய செயல்களை செய்தார். எல்லா செயல்களுக்கும் அடித்தளம் புள்ளி வச்சது யாரு அப்படின்னா நம்ம கர்ம வீரர் காமராஜர், படிக்காத மேதை. அவரை தான் நம்ம படிக்காத மேதைன்னு சொல்றோம். அவருக்கு நிறைய பட்ட பெயர்கள், புனை பெயர்கள் நிறைய இருக்கு. படிக்காத மேதை, ஆஹ் கருப்பு காந்தி, ஸோ இந்த மாதிரி நிறைய புனை பெயர்கள் அவருக்கு இருக்கு. ஏன்னா அவர் அவ்வளோ நாட்டுக்காக அவர் அவருடைய மூச்சு பேச்சு எல்லாமே வந்துட்டு மக்களுக்காக மட்டுமே, மக்களுக்கு இதை செய்யணும், மக்களுக்கு அவர் தன்னலமற்று அவருடைய அஹ், செயல்கள் எல்லாமே சுயநலமாவே இல்லை, தன்னலமற்று இருந்தது. அதனால அவங்க வந்துட்டு நாட்டை பற்றி, நாட்டை எப்படி டெவலப் பண்ணணும், நாட்டை எப்படி மேன்மை மேன்மைப்படுத்தணும், பள்ளி கொ குழந்தைங்களை அஹ், அஹ், சிறு குழந்தைங்களை எப்படி மேன்மைப்படுத்தணும், அஹ், நாட்டு வளர்ச்சியை ப- வளர்ச்சி திட்டங்கள் என்னென்ன பண்ணணும், இதெல்லாமே பட்டு மட்டும்தான் அவருடைய சிந்தனைகளாகவே இருந்தது. அந்த மாதிரி ஒரு சிந்தனை மிக்க தலைவர். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தர் கூட என்னையும் பார்க்க முடியாது. ஆனால் அவர் போட்ட வித்து விதைகளை வந்துட்டு எல்லாருமே மரமாக வந்து நிற்கிது. அந்த விழுதுகள்லேருந்து வந்தவங்க தான் மீதி இருக்க அரசியல் கட்சியோ அரசியல்வாதிகளோ அதை பின்பற்றி வராங்க. ஸோ அவர் வந்துட்டு நமக்கு எல்லாமே ஒரு டீச்சர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம யாரை பின்பற்றுவோம் அப்படின்னா ஒருத்தர் அஹ், ஏதாவது செஞ்சாங்கன்னா அவங்கள அவங்கள பின்பற்றி நம்ம நடப்போம் இல்லையா? இப்போ இயேசுவை பின்பற்றி நம்ம சில விஷயங்கள் செய்கிறோம், கடவுளுக்குள்ள கடவுளுடைய பின்பற்றி நம்ம சில வி- அந்த மாதிரி அரசியல் ரீதியாக வர எல்லா செயல்களும் நாட்டு நல் நாட்டு நலன்கள் எல்லாமே யாரை பின்பற்றி வருதுன்னா அவர் வித் அவர் போட்ட வித்து விதை தான் இப்போ வந்துட்டு நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். ஸோ இனி வர ஜென்ரேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணமே பார்த்தீங்கன்னா அவரு தான். ஏன்னா அவர் முற்போக்குவாதி அப்படின்னு சொல்லலாம். இது பின்னாடி என்ன ந- நடக்கணும், நாட்டில் பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும் அதை முன்னாடியே யோசிச்சு நமக்காக சில விஷயங்களை வித்திட்டு போட்ட வித்துட்டு போட்டாரு. அதை வந்துட்டு அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் அதை வந்துட்டு மேன்மை மேம்படுத்திட்டே வராங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு முதன் காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய கர்ம வீரர் காமராஜர். ஸோ இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுற இன்னைக்கு அவருடைய செயல்களை எல்லாம் போற்றி புகழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதையுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நடந்தது ஒரே ஒரு விஷயம், கல்வியா கல்விக்கு வித்திட்ட முதல் அறிஞர் யாருன்னா காமராஜர் தான். ஸோ அதனால் அவரை நம்மளை வந்துட்டு இன்னைக்கு கல்வி தினமாக, கல்வி நாளாக, கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம இன்னைக்கு அதை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்கள்லாம் மனசில் வச்சுட்டு படிக்கிறது எ- கல்விக்காக அவர் செஞ்ச ஒரு விஷயம் எதுக்காக பண்ணினாரோ அதை நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ மதிய உணவு திட்டம் ஆரம்பிச்சு அது என்னாச்சு நம்மளுடைய அதுக்கப்புறம் வந்த சீஃப் மினிஸ்டர் அதை வந்துட்டு சத்துணவு திட்டமாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இப்போ சத் கா மதியம் மட்டும் சாப்பாடு போடுறோம், காலையில் பசங்க சாப்பிடாம வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் எல்லாருமே வந்துட்டு வயிறார சாப்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோடு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்காக நம்ம ந- பாராட்ட வேண்டிய விஷயங்கள். ஏன்னா ஒருத்தர் போட்ட விதை பல பல வழிகளில் பல மடங்காக பெருகி அது வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்மளுடைய நாட்டு வளர்ச்சிக்காக, நம்மளுடைய மக்கள் வளர்ச்சிக்காக செய்கிற ஒரு ஒரு பணி, புரியுதுங்களா? அதனால குழந்தைங்களாகிய நீங்கள் உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக இருக்கணும், எல்லாருமே சம சீராக இருக்கணும் அப்படின்றனால தான் சீருடை கொண்டு வந்தார் காமராசர். ஏன்னா ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சீருடைகளை கொண்டு வந்தவர் யாரு? நம்மளுடைய கர்ம வீரர் காமராஜர். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு உங்களுடைய நினைப்பு எதுவாக இருக்கணும் அப்படின்னா படிக்கிறதா இருக்கணும். கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து மேன்மேல படித்து நீங்கள் பெரிய எல்லா துறைகளிலும் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.